Hello viewers, welcome to ZamZam Online Shopping. இன்னைக்கு தேதி 8 பிப்ரவரி 2024. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, காட்டன் நைட்டி கலெக்ஷன் காம்போ ஆஃபரில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதாவது ஒரு நைட்டியோட விலை 210 ரூபா. 100% பியூர் காட்டன் மெட்டீரியலில் மேனுஃபேக்சரிங் பண்ணி டபுள் தையல் overlock, side pocket or front pocket ரெண்டு கலெக்ஷன்லேயும் உள்ள நைட்டி கலெக்ஷனு எக்ஸல் மட்டும் இன்றைக்கி அப்லோட் பண்ணுறோம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சைஸ் எடுத்து அப்லோட் பண்ணலான்னு இருக்கோம். இதோட சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா 22 இன்ச்சும் உயரம் வந்து 54 55 இன்ச்சு உயரமும் இருக்கும். இதில் இன்னும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வித் ஜிப்பு, வித்தவுட் ஜிப்பு, அதுக்கப்புறம் வந்து எலாஸ்டிக்கு, டைட்டானிக்னு நிறைய பேட்டர்ன்ஸ் இருந்தாலும் எல்லா கலெக்ஷனையும் நாங்கள் இமேஜஸாக எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதே நேரத்தில் எக்ஸலில் வித் ஜிப்பு கலெக்ஷனில் நிறைய ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அதை காமிச்சிருக்கோம். இதை 3 நைட்டியாக வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ என்டையர் தமிழ்நாடு ஆஃபரோட தரப்போகிறோம். இதில் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பாக்கெட் தான் வரும். உங்களுக்கு ஃப்ரண்ட் பாக்கெட் உள்ள கலெக்ஷன் தான் அதிகமாக வந்திருக்கு. அதே நேரத்தில் சைடு பாக்கெட்டும் ஒரு சிலது வரும். இந்த நைட்டியோட ரேட்டு 210 ரூபா பர் பீஸு. நீங்கள் 3 நைட்டி வாங்குறீங்க அப்படின்னா ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபரும் கொடுத்துருவோம். இதில் L, XL, XXL sizes availability இருந்தாலும் இன்றைக்கி நம்ம அப்லோட் பண்ணுறது எக்ஸல். ஏன் இதை நான் இப்போ சொல்லிடுறேன்னு சொல்லி சொன்னேன்னா, இதே இதில் XXL, இதே இதில் எல் அப்படி வராது. நைட்டின்றது பிட்டில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறது. அதனால அன்னன்னைக்கு என்னென்ன கலெக்ஷன் வருதோ அது மட்டும் தான். இன்றைக்கி எக்ஸல் மட்டும் பார்த்துக்கோங்க. மற்ற சைஸஸ் வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வீடியோவை எடுத்து அப்லோட் பண்ணுறோம். இதில் கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. இன்றைக்கி வீடியோவில் வந்து ரெண்டு விதமான நைட்டி கலெக்ஷன் பார்க்க போகிறோம். லோ ரேஞ்சும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி ரேஞ்ச் உள்ள நைட்டி கலெக்ஷனும் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த நைட்டி கலெக்ஷனோட விலை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 210 ரூபா தான். 3 நைட்டி வாங்கினா தமிழ்நாட்டுக்குள்ளே உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபரோட வந்துடும். இதில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ், டிசைன்ஸ், மாடல் எல்லாமே பார்த்துக்குங்க. எல்லாமே பியூர் காட்டன் மெட்டீரியலு, டபுள் தையல் ஓவர்லாக்கோட உள்ளது. நீங்கள் ஈஸியாக செலெக்ஷன் பண்ணுறதுக்காக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஓப்பன்லேயும் காமிச்சிருக்கோம். அதே நேரத்தில் இதுலேருந்து செலெக்ஷன் பண்ணுறதுக்கு இந்த நைட்டியில் இருக்கக்கூடிய கலெக்ஷன் எல்லாத்தையும் நீங்கள் ஈஸியாக செலெக்ஷன் பண்ணுற மாதிரி இமேஜஸாகவும் எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை பார்த்து பிடிச்சதை புக் பண்ணிக்கோங்க. எப்படி புக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் டிஸ்பிளேல இந்த தெரிகிற ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எந்த கலர் வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அனுப்பிட்டு அடுத்த நாள் காலையில் அவைலபிளான்னு கேட்காம எனக்கு எந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்றத வேணும், எனக்கு இதை புக் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னீங்கன்னா புக் பண்ணி வச்சிருவாங்க. சப்போஸ் இன்கேஸ் நீங்கள் கேட்குற கலர் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னாலும் வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் மூலமாக இருக்கிற கலெக்ஷன் எல்லாத்தையும் காட்டுவாங்க. அதை பிடிச்சதை நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். இதை நீங்கள் 210 ரூபாய்க்கு 100% ஒர்த்து. இது எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் நைட்டி, 100% கேரண்டி, எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. குவாலிட்டியில் நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ண தேவையில்லை. எல்லாமே பியூர் காட்டன் மெட்டீரியலில் மேனுஃபேக்சரிங் பண்ண ஃபஸ்ட்டு குவாலிட்டி நைட்டி கலெக்ஷன். இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நைட்டியோட ரேட்டு 210 ரூபாயும் 3 நைட்டியாக வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபரும் கொடுக்குறோம். பிடிச்சதை செலெக்ஷன் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தது எல்லாமே ஜிப் கலெக்ஷனு. இதில் அடுத்தடுத்து இருக்கிறது எல்லாத்தையுமே வரிசையாக உங்களுக்காக காமிப்போம். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே ஜிப் மாடல் நைட்டி கலெக்ஷன்.
வீடியோவில் ரெண்டாவது, அதாவது அடுத்தா நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நைட்டி கலெக்ஷன் தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் ஜிப் கலெக்ஷன். இது வரைக்கும் நம்ம பார்த்தது வித் ஜிப் கலெக்ஷன். அடுத்தா நம்ம பார்க்க போகிறது எல்லாமே வித்தவுட் ஜிப் கலெக்ஷனு. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பாக்கெட்டு டபுள் தையல் ஓவர்லாக் கூட இருக்கக்கூடிய பியூர் காட்டன் மெட்டீரியலில் மேனுஃபேக்சரிங் பண்ண பியூர் காட்டன் நைட்டி கலெக்ஷன் எல்லாம் தான் இது. இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஏன்னா சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தான் எல்லாத்துலேயும் அவைலபிலிட்டி இருக்கும். இது எல்லாமே பிட்டில் மேனுஃபேக்சரிங் பண்ணதுனால கலரில் வந்து பார்த்திங்கன்னா மல்டிபிள் கலர்ஸ் வராது. அதாவது ஒரே டிசைனில் வேறு வேறு கலர்ஸ் அந்த மாதிரிலாம் வராது. ஒவ்வொரு நைட்டியும் ஒவ்வொரு கலர், ஒவ்வொரு நைட்டியும் ஒவ்வொரு டிசைன், ஒவ்வொரு மாடலில் இருக்கும். செலெக்ஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி இதோட சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா 44, உயரம் வந்து 54 இல்லைன்னா 55 இன்ச் இருக்கும். கரெக்டாக வந்து இதில் இருக்கக்கூடிய மெஷர்மெண்ட் எல்லாமே சொல்லியாச்சு. இந்த நைட்டியில் LXL XXL availability இருந்தாலும் 3XL வரைக்கும் அவைலபிலிட்டி இருக்குது. LXL XXL வரைக்கும் அவைலபிலிட்டி இருந்தாலும் அது மூணு ஒரே ரேட்டு. ஆனால் நம்ம XL மட்டும் தான் இன்றைக்கி எடுத்து அப்லோட் பண்ணுறோம். XXL 3XL சீக்கிரமாகவே அடுத்தடுத்த வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறோம். இதில் ரேஞ்சு காஸ்ட்லி நைட்டி கலெக்ஷன் வேணும்னா எங்களுடைய ஓன் மேனுஃபேக்சரிங் நைட்டி கலெக்ஷனில் லித்திகான்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் இருக்குது. குவாலிட்டி டாப் நாச்சாக இருக்கும். அதுவும் வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தனித்தனியாக உங்களுக்காக வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறோம். எங்கள் கடையில் விலக்கம்மி நைட்டி கலெக்ஷன், அதாவது இந்த 120, 130, 150 அந்த ரேஞ்சில் நைட்டி கலெக்ஷன் எடுக்கிறது கிடையாது. ஏன்னா குவாலிட்டியாக இருக்கணும். டல் காட்டன் ஃபேப்ரிக்கில் வந்து லோ ரேஞ்சு கலெக்ஷன் எடுத்து கொண்டாந்து அப்லோட் பண்ணாலும் கஸ்டமர்கிட்ட வந்து குவாலிட்டியான நைட்டி கலெக்ஷன் கொடுக்கணுன்றதுக்காக அந்த மாதிரி விலக்கம்மி நைட்டி கலெக்ஷன் எடுக்கிறது கிடையாது. இல்லை உங்களுக்கு அந்த மாதிரி நைட்டி கலெக்ஷன் வேணும்னாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது எக்ஸல் நைட்டிலேயே டைட்டானிக் பேட்டர்ன் கலெக்ஷனுங்க. இது எல்லாமே டைட்டானிக் மாடலு. ஆனால் இதில் கம்மியானதான் கலெக்ஷன் இருக்கும். சீக்கிரமாக புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன்னா டைட்டானிக் வந்து நிறைய பேருக்கு கிடைக்காது. ஏன்னா கம்மியான ஸ்டாக்ஸ் தான் டைட்டானிக்கில் அவைலபிலிட்டி இருக்கும். அதனால் டைட்டானிக் கலெக்ஷன் மட்டும் எவ்வளோ சீக்கிரமாக புக் பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. நைட்டி கலெக்ஷன் எதுவுமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்கறதுனால நம்ம வந்து ரேட்டு கூட வச்சு கொடுக்குறோம்னா நினச்சிடாதீங்க. நம்ம கடையில் என்ன ரேட்டுக்கு நைட்டி கலெக்ஷன் விற்கிறோமோ எல்லா நைட்டியும் 210 ருபீஸ்க்கு தான் விற்கிறோம். 2 நைட்டி வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, 3 நைட்டி வாங்குறவங்களுக்கு மட்டும் தான் ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபர் கொடுக்குறோம். அதாவது நீங்கள் கடையில் நேரில் வந்து என்ன விலைக்கு வாங்குறீங்களோ அதே விலைக்கு உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இப்போ ஒரு வெளியூர்லேருந்து வர்றீங்க, ஒரு பஸ் சார்ஜ் இல்லை ட்ராவலிங்க்கு ஆட்டோக்கெலாம் செலவு பண்ணி வர்றவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு 3-4 பேர் வர்றீங்கன்னா செலவே உங்களுக்கு 200 ரூபாய்க்கு மேலே வரும். அதுவே நீங்கள் வீட்டில் இருந்து அதே விலைக்கு நீங்கள் கடையில் என்ன விலைக்கு விற்கிறோமோ அதே விலைக்கு தான் உங்களுக்கு நைட்டி கலெக்ஷன் கொடுக்குறோம். அதனால் இதை மிஸ் பண்ணாமல் இந்த ஆஃபர்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்து நம்ம இது முடிஞ்சதுக்கப்புறம் டைட்டானிக் முடிஞ்சதுக்கப்புறம் எலாஸ்டிக் பேட்டர்ன் பார்க்க போகிறோம்.
அடுத்தா நம்ம பார்க்க போகிறது எலாஸ்டிக் நைட்டி கலெக்ஷனுங்க. இதோட விலையும் 210 ரூபா. பியூர் காட்டன் மெட்டீரியலில் மேனுஃபேக்சரிங் பண்ண அதே பிராண்ட் தான். இதுவும் நாங்கள் ரெடி பண்ணுற நைட்டி கலெக்ஷன் தான். ரொம்ப ரொம்ப கம்மியான ஸ்டாக்ஸ் தான் அவைலபிலிட்டி இருக்குது. லீனாக இருக்கவங்க, ஷார்ட்டாக இருக்கவங்களுக்கு இந்த நைட்டி கலெக்ஷன் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இந்த கலெக்ஷன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கம்மியான ஸ்டாக்ஸ் தான் அவைலபிலிட்டி இருக்குது. எவ்வளோ சீக்கிரமாக வேணுமோ அவ்வளோ சீக்கிரமாக பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இதுலேயும் நிறைய டிசைன்ஸ், நிறைய கலர்ஸில் உங்களுக்கு வெரைட்டி செலெக்ஷன் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் இருக்குது. எது வேணுமோ அதை டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரிகிற 8608694745 நம்பருக்கோ இல்லைனா 6383745591 ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு மட்டும் வாட்ஸ்அப் அனுப்புங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக அவங்க கொடுத்துருவாங்க. நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போதைக்கு எக்ஸல் நைட்டி கலெக்ஷன் மட்டும் தான் அப்லோட் பண்ணியிருக்கனால வீடியோ சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கால் சர்வீஸ் எக்ஸல் நைட்டி கலெக்ஷனுக்கு மட்டும் தான் பண்ணுவோம். டபுள் எக்ஸலுக்கு நம்ம அடுத்தடுத்து XXL 3XLக்கு வீடியோ போடும்போது பார்த்துக்குங்க. இப்போ வந்து நம்ம நைட்டி கலெக்ஷன் எல்லாம் பார்த்தோம்ல, அந்த பார்த்த நைட்டி கலெக்ஷன் எல்லாத்தையுமே நீங்கள் ஈஸியாக பார்த்து செலெக்ஷன் பண்ணுறதுக்காக ஜிப்பு, வித்தவுட் ஜிப்பு அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோவை எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம். Maximum with zip collection, without zip collection வருஷப்படி தான் வரும். இதெல்லாம் டைட்டானிக் பேட்டர்னு. டைட்டானிக் பேட்டர்னும் நம்ம ஓப்பன்லேயும் காமிச்சிருக்கோம். நீங்கள் செலெக்ஷன் பண்ணுறதுக்காக ஈஸியாக இருக்கட்டுமேனு இமேஜஸாகவும் எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஈஸியாக செலெக்ஷன் பண்ணுற மாதிரி. அதனால் உங்களுக்கு எந்த நைட்டி கலெக்ஷன் வேணுமோ அதை செலெக்ஷன் பண்ணி எடுத்துங்க. கடைக்கு டேரெக்டாக வந்து நைட்டி கலெக்ஷன் பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம கடை மதுரை தெற்கு மாசி வீதியில் இருக்குது. கடையோட பேர் ஜம்ஜம் அபூபக்கர் சித்திக் ட்ரேடர்ஸ். ஏகே அகமது காபான்னு ரெண்டு பெரிய கடைகள் மெயின் ரோட்டில் இருக்கும். அது ரெண்டுக்கும் நடுவில் ஒரு குட்டி சந்து போகும். சந்தில் மாடியில் இருக்காதான் நம்ம கடை. கடையோட லொக்கேஷனில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா வீடியோவோட கடைசியில் கொடுத்துருக்க நம்பரில் லேண்ட்லைன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். இல்லை வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் அனுப்ப சொன்னால் கூட நீங்கள் இந்த ரெண்டு நம்பரில் எந்த நம்பருக்கு வேணாலும் வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் அனுப்புனீங்கன்னா கடையோட லொக்கேஷன் அனுப்பிடுவாங்க. நீங்கள் கூகுள் மேப்ஸ் மூலமாக நம்ம கடைக்கு நேராக வந்து பார்த்து வாங்கிக்கலாம். எந்தெந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்கோ அதை நேராக வந்து பார்த்து வாங்கிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்க நைட்டி கலெக்ஷன் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த வீடியோ பார்த்தவங்க அத்தனை பேருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சீக்கிரமாக சந்திப்போம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் சவுத் மாசி ஜம்ஜம் டெக்ஸ்டைல்ஸ்.